90s கிட்ஸான நான் சின்ன வயசில் எப்போ பேக்கரி பக்கம் போனாலும் கண்ணு நேராக பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்வீட் ரெசிபின்னா அது இந்த ஸ்பாஞ்சியான ரசகுல்லா தாங்க. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு பூ மாதிரி சாஃப்டாக அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இந்த ரசகுல்லாவை நிறைய முறை ட்ரை பண்ணி ஃபெயிலும் ஆயிருக்கு. ஆனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ஃபெயில் ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேன். ஒரு பெங்காலி ஸ்வீட் நம்ம செய்கிறதா இருந்தாலும் நல்லா ஃபுல்லாக திக்காக இருக்கிற பால் சேர்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த பன்னீர் பார்த்திங்கன்னா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் ஃபுல் க்ரீம் பாலாக வாங்கி அதில் காய்ச்சிக்கலாம். இப்போ அது காயிற டைமில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சை பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ரெண்டுத்தையுமே சேர்த்து கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் நம்ம பாலில் சேர்க்க போகிறோம். லெமன் ஜூஸ் பதிலாக நம்ம வினிகர் கூட சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகரை ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் கலந்துட்டு அதை இந்த பாலில் சேர்த்துக்கலாம். பால் ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு பொங்கு மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த லெமன் ஜூஸோ இல்லாட்டி வினிகர் எது எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வரும்போது இந்த பன்னீர்லாம் தனியாக செப்பரேட் ஆகும். ஆனால் இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்குமே இந்த ப்ராசஸ் வந்து டைம் எடுத்து தான் பண்ணும். பார்த்திங்கன்னா கலந்துகிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். ரொம்ப வந்து பால் மாதிரி இல்லாமல் லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கலந்துக்குங்க. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பால் நல்லா தனியாக பிரிஞ்சிருக்கு, தண்ணி மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சல்லடை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் மேலே கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். ஏன்னா இதில் வந்து அந்த லெமன் ஜூஸ் ஊற்றிருந்தா அதோட ஸ்மெல், இல்லாட்டி வினிகர் ரெண்டுத்துலேயும் ஏதாவது ஒன்று ஊற்றும் போது அதோட ஸ்மெல் ஹெவியாக வரும். அதனால் நல்லா ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா ஸ்மெல்லு நல்லா குறையும். இல்லாட்டி நீங்கள் டேப் ஓப்பன் பண்ணி அந்த டேப்பில் காட்டிங்கனாலுமே அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியில் மாற்றிக்கலாம். துணியில் மாற்றின உடனே நல்லா பிழிஞ்சு கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம நல்லா சாதா தண்ணி ஊற்றி கழுவுந்தால சூடு இருக்காது. நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு வெயிட்டு மேலே இதில் வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு இந்த பன்னீர் நல்லா வந்து கெட்டியாக இருக்கும், அதில் ஈரப்பதம் எதுவுமே இருக்காது. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சீக்கிரம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும். ரொம்ப நேரம் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும் அந்த பன்னீர். ஸோ கரெக்டாக ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் மட்டுமே அதை ரெஸ்ட்டில் விட்டுட்டு உடனே ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. தட்டுக்கு மாற்றின உடனே நல்லா ஃபஸ்ட்டு உதுத்து விட்டுருங்க. எல்லா பன்னீருமே நல்லா கை வச்சு உதுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கை இருக்குது பாருங்கள், இந்த உள்ளங்கை வச்சு தேய்க்க ஆரம்பிக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம பெசியக்கூடாது, தேய்ச்சி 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 நீங்கள் அப்படியே நல்லா உருட்டிட்டு வரும்போது மாவு மாதிரி உங்களுக்கு நல்லா திரண்டு வரும். ப்ராசஸில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் ரசகுல்லா உங்களுக்கு வராது.
கரெக்டாக 30 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு மாவு கிடைக்கும். உங்களுக்கு சப்போஸ் அது மாதிரி எதனா மிஸ்டேக் ஆச்சுன்னா 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். உருட்டும் போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. லைட்டான ப்ரெஷர் கொடுத்து வெடிப்பில்லாமல் உருட்டிகிட்டே வந்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வெடிப்பே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக ரவுண்டாக பால் கிடைக்கும். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரசகுல்லா சூப்பராக வரும். அடுத்ததாக பேனில் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட போகிறேன். எந்த ஒரு கம்பி பதமும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சதோடவே நம்ம இந்த ரசகுல்லா பாலை போட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்குது. இப்போ ஃப்ளேமை மீடியம் டு லோ ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு ஃப்ளேம் இருக்கும் பாருங்கள், அந்த ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்க பன்னீர் பாலை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஃப்ளேமை இதிலே மெயின்டைன் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நல்லா ஈவனாக வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டிருக்கேன். மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளேம் அதிலே மெயின்டைன் பண்ண போகிறேன். கொஞ்சம் மீடியம்லேருந்து கொஞ்சம் ஹையாக லைட்டாக ஹையில் இருக்கிற ஃப்ளேமில் ஏற்றிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. சைஸ் நல்லா பெருசாக உங்களுக்கு மாறிடும். இடையில நல்லா திறந்துட்டு இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வெந்து வரும். ஏன்னா இது வந்து மேலேயே மிதக்கிறதால உங்களுக்கு ஒரு பக்கம் மட்டும் வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி திறந்துட்டு கலந்து கொடுத்துட்டே இருங்க. கலந்துட்டு 10 நிமிஷம் இந்த ஹை ஃப்ளேம்லேருந்து ஃபுல்லாக லோ பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கடைசியாக இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாகவும் வெந்து வரும். ஷேப் பார்த்திங்கன்னா நல்லா டபுளாகவும் உங்களுக்கு மாறி இருக்கும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்திலே அப்படியே ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஊற விடணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தான் அந்த ரசகுல்லா பார்த்திங்கன்னா அந்த சுகர் சிரப்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா வந்து உங்களுக்கு ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். நீங்கள் ஆஃப் பண்ண உடனே சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும், அது சாப்பிடவே நல்லா இருக்காது. அதனால் கட்டாயமாக ரெஸ்ட்டு விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான ஸ்பாஞ்சான ரசகுல்லா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.